கட்சியின் மயிலம் மாவட்ட செயலாளராக இருப்பவர் திலீபன். இவரும் ஒன்றிய செயலாளர் கார்மேகமும் மயிலத்திலிருந்து விழுப்புரத்திற்கு காரில் சென்றுள்ளனர். விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் ஆம்புலன்ஸ் செல்லும் பாதையில் அவர்கள் கடக்க முயன்றுள்ளனர். அதற்கு சுங்கச்சாவடி ஊழியர்கள் ஆம்புலன்ஸ் செல்லும் பாதையில் அனுமதிக்க முடியாது என்று கூறியுள்ளனர். அப்போது காரில் இருந்து இறங்கிய கார்மேகம் விசிக மாவட்ட செயலாளர் காரை அனுமதிக்க முடியாதா என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். வாக்குவாதம் முற்றியதில் சுங்கச்சாவடி ஊழியர்களுக்கும் கார்மேகத்துக்கும் கைகலப்பானது. சண்டையை அங்கிருந்தவர்கள் விலக்கிவிட்டனர். இதையடுத்து அங்கிருந்து சென்ற விசிகவினர் 30க்கும் மேற்பட்டோரை திரட்டிக் கொண்டு மீண்டும் சுங்கச்சாவடிக்கு வந்தனர். கண்ணாடியை அடித்து உடைத்து துவம்சம் செய்த விசிகவினர் ஊழியர்களுக்கு மிரட்டல் விடுத்தனர்.